ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவஹோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று உன் அப்பன் சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த பதிவை அலட்சியம் செய்து விடாமல் உடனடியாக முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன் உயிருக்கு உயிரான உறவை நீ எப்பொழுது பிரிந்து இருக்கின்றாயே, பிரிந்து இருந்தாலும் சரி, உனக்கு அவரை பற்றிய சில உண்மைகளை தெரியாமல் தான் இருக்கின்றது. வாழ்க்கையில் எப்பொழுதுமே அனைவரிடமுமே நீ கவனமாக பேச வேண்டும் என் தங்கமே. அவரிடம் எதை சொல்ல வேண்டும், எதை சொல்லக்கூடாது, யார் எப்படிப்பட்டவர் என்று அறிந்த பிறகுதான் அவரிடம் உன்னை பற்றி என்ன சொல்லலாம், என்ன சொல்லக்கூடாது என்பதை நீ பேச வேண்டும் என் தங்கமே. அவர் உனக்கு எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் அவர் குணநலன்களை பார்த்துக்கொள். உனக்கு ஆபத்தை கூட விளைவிப்பவர்களாக இருக்கலாம் என் தங்கமே. எதையாவது பேசி உன்னிடத்தில் சிறிதளவு இருக்கும் மன நிம்மதியை கூட அவர்கள் மனநிலையை கூட இழந்து விடுவாய் என் தங்கமே. உன் மனதில் ஓடும் சிந்தனை அது எத்தனை பற்றியது என்பதை அவர்களிடத்தில் நீ கூற வேண்டாம். ஏனென்றால் இடமாற்றத்தை பறித்து விடுவார்கள் என் தங்கமே. நீ இப்பொழுது சிந்தித்து கொண்டிருக்கின்ற இடமாற்றம் உனக்கு ஏற்படு சில நாட்கள் உள்ளது என் தங்கமே. அது இந்த நாட்களில் சிலரு எண்ணங்கள் போலவே இடமாற்றங்கள் ஏற்படும் என் தங்கமே. ஆரோக்கியமாக முன்னேற்றத்தில் ஏற்படும் தடைகள் பறித்து நீ ஆரோக்கியமாக இருக்கப் போகின்றாய் என் தங்கமே. சரியாக என்று நான் நம்பினால் நிச்சயம் சரியாகும் என்ற நம்பிக்கை உன் மனதில் இருந்தால் நிச்சயம் சரியாகும், முன்னேற்றம் தெரியும் என் தங்கமே. ஓம் நமச்சிவாயா என்ற நாமத்தை ஆயிரத்தி எட்டு முறை எழுதும் உனக்கு வாய்ப்பு இருந்தால் கூட நீ எழுதவில்லையே என் தங்கமே. எழுதும்போது மேலும் சில ப புலன்களை கட்டிப்படுத்துகின்றது என் தங்கமே. வேலைகள் எல்லாம் சிறப்பான முறையில் நடக்கும். உன் திறமையை வெளிப்படுத்தும். உன்னுள் இருக்கின்ற திறமைகளை அனைத்துமே உனக்கென்று மெய்மாற்றம் செய்ய முடியும் என் குழந்தையே. திறமைகளுக்கெல்லாம் நிச்சயம் வாய்ப்பு கிடக்கும்படியாக செய்ய முடியும் என் தங்கமே. அதற்கான பாராட்டுகளும் உனக்கு நிச்சயம் கிடக்கும்படி ஆகும் என் குழந்தை, என் தங்க குழந்தையே. அதை நீ சிறப்பான முறையில் செய்வாய் என்பது இந்த அப்பன் நான் அறிவேன் என் தங்கமே.
உன்னை சுற்றி உள்ளவர்கள் உனக்கு குழப்பத்தை உண்டாக்கி கொண்டே இருக்கின்றார்கள். உன் துணையை பற்றி அவர்கள் ஏதோ ஒன்று உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை பற்றி உனக்கு அறியாத உண்மை என்ன தெரியுமா? எப்பொழுதுமே உன் துணை மிகவும் குழப்பமாக இருக்கின்றார். அந்த குழப்பம் ஒரு கட்டத்தில் பெரிதாக வளர்ந்து உன்னை விட்டு பிரிந்து விட வேண்டும் என்று அளவிற்கு முடிவை எடுத்து விட்டார் என் தங்கமே. அந்த சிறிய சிறிய குழப்பங்கள் எல்லாம் இப்பொழுது பெரிதாகி மாறி உன்னை பிரிந்து விட்டால் நல்லது என்ற அளவிற்கு அந்த குழப்பம் கொண்டு வந்து விட்டது என் தங்கமே. அதனால் அவரின் மனம் முழுவதுமே நீயே இருப்பதால் மட்டும்தான் ஏதோ ஒன்று சொல்லாமல் எப்பொழுதும் விலகிவிட்டார் என் தங்கமே. உன்னை அது இது என்று உன்னிடம் சண்டைகள் இடாமல் அவர் சற்று அமைதியாகவே அவர் பாதையை பார்த்து சென்று விட்டதற்கான காரணம் நீ அவர் முழு மனம் முழுவதும் நிறைந்திருக்கின்றார். உன்னை ஒன்று தீய வார்த்தையில் பேச முடியாத காரணத்திற்காக மௌனமாக சென்று விட்டார் என் தங்கமே. இதற்கு நிச்சயம் காலம் பதில் சொல்லும் பிள்ளையே. அந்த காலத்தில் உன்னை தேடி அவரை வர வைப்பேன் என் தங்கமே. அவரை என் பிள்ளை நீ தளர்ந்து விடாதே என் குழந்தையே. என் பிள்ளை நீ உன் மன தைரியத்தோடு இரு. உனக்கு முயற்சிகளை செய்து கொண்டே இரு என் தங்கமே. அதற்கான பலனை நிச்சயம் கிடைக்கும்படி உனக்கு நான் செய்வேன் என் தங்கமே. உன்னையே என்னை வேண்டி கொண்டிருக்கும் உனது வாக்கு வார்த்தைகள் அனைத்தையும் நான் பலிக்கும்படி செய்வேன் என் தங்கமே. உனது கவலைகள் அத்தனையுமே நான் போக்க வைப்பேன் என் தங்கமே. உனக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கின்றத, அதை நீ சந்தோஷமாக வாழ் என் தங்கமே. சந்தோஷத்தை அவருக்கு தண்டனையாக கொடு என் தங்கமே. உன்னை சற்றும் புரிந்து கொள்ளாத அவரின் மனம் இனி எதற்காக நீ அவருக்காக வருந்துகின்றார்? உன் மனதை போட்டு வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே. அதுதான் உந்த வாழ்க்கை. அப்பாவின் ஆசை உன்னிடம் இருப்பதால் உனக்கு எதுவும் எதுவும் ஆகாது என் குழந்தையே. என்னோட ஆசீர்வாதம் பெற்ற குழந்தை நீ என் குழந்தையே. உனக்கு எதுவும் சின்னதாக கூட எதுவும் நடக்காதபடி நான் பார்த்து கொள்கின்றேன். நேரத்தாலும் உன்னை காலத்தாலும் ஒன்றும் செய்ய முட முடியாது. உனக்கு நான் துணையாக இருக்கின்றேன். உன்னை நானே பார்த்து கொள்கின்றேன் என் தங்கமே. அச்சங்கள் எந்த ஒரு முடிவுமே எடுத்து விடாதே. நீ தைரியமாக முடிவுகளை எடு என் குழந்தையே. அந்த நல்ல முடிவின் மூலமாக உன் வாழ்க்கையை செயல்படுத்தி கொண்டு அந்த நல்ல வழியில் நட என் தங்கமே. யாரையும் நினைத்து எதையும் நினைத்து நீ கவலைப்படாதே. அவர்கள் போனால் போகட்டும், போனவர்களை நினைத்து நீ வருந்துவதை விடுவிடு என் தங்கமே. விட்டு விட்டு நீ அடுத்த வேலைகளை பார்க்க தொடங்கு என் தங்கமே. உனக்காக உன் அப்பன் நான் இருக்கின்றேன். உனக்கென்று இருக்கும் உறவுகளை நீ மதித்து அவர்களிடம் உனது கஷ்டங்களை துக்கங்களையும் சோகங்களையும் கண்ணீர்களையும் பகிர்ந்து கொள் என் தங்கமே. அப்பொழுது கூட உன் மனவழி போகவில்லை என்றால் உன் அப்பன் நான் இருக்கின்றேன். என் ஆலயத்துக்கு வா, என்னை கையெடுத்து கும்பிட்டு வணங்கி உன் மனதில் இருக்கின்ற அத்தனை வேதனைகளையும் உன் அப்பனிடம் கொட்டு. பிறகு உன் கண்ணீரின் மூலம் அந்த வழிகள் எல்லாம் கரைந்துவிடும் என் குழந்தையே. உனக்கு அப்பன் மன நிம்மதியை நிச்சயம் தருவேன் என் தங்கமே. இது நீ நிச்சயம் உணரும்படி இருக்கும் என் தங்கமே. நீ வா, உன் அப்பன் நான் உன்னோடு துணையாக உனக்கென்று வந்து விடுவேன் என் தங்கமே. என்னை தேடி வந்து என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்பொழுதும் நான் கைவிட்டு விட மாட்டேன் என் தங்கமே. உன் அழுதக அழுகைகள் எல்லாம் குறைத்து உனக்கு நிம்மதியை என்றும் ஒரு சந்தோஷத்தை என்ற உன் நல்ல வாழ்க்கையை உனக்கு திருப்பி கொடுக்கப் போகின்றேன் என் தங்கமே. உன் கண்ணீர்களை எல்லாம் விட்டுவிடு, மன அழுத்தங்களை எல்லாம் குறைத்துவிடு. அதற்கு நான் நிச்சயம் தீர்வு தேடி அதை உனக்காக விரைவில் கொடுக்கப் போகின்றேன் என் தங்கமே. நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. வேறென்ன வேண்டும் என் தங்கமே? உனக்கான நல்லது கெட்டது எல்லாவற்றிலும் நான் உனக்கு துணையாக நிற்கின்றேன். எல்லாருக்கும் நல்லதே நினைக்கும் உனக்கு என்றும் நல்லதையே தான் உன் அப்பன் நடத்தி கொடுப்பேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்கிறது என்றால் உன் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து உனக்கான உறவிடம் இருந்து நீ அந்த சோகத்தை எல்லாம் விட்டு விட்டு நிம்மதியான முறையில் செயல்படு என் தங்கமே. நான் உன்னோடு உனக்கு துணையாக இருக்கின்றேன். ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவஹோம் நமக. வாழ்க வளமுடன்.